அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். குளிகை நேர ரகசியம். குளிகை ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்ய வைக்கும். குளிகை நேரத்தில் நீங்கள் பணம் சேமிக்கும் இடத்தில் ஒரு ரூபாயை தொடர்ந்து வைத்து வர பணவசியம் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை குளிகை நேரத்தில் சிவனையும், திங்கட்கிழமை குளிகை நேரத்தில் பார்வதியையும், செவ்வாய்க்கிழமை குளிகை நேரத்தில் முருகனையும், புதன்கிழமை குளிகை நேரத்தில் விஷ்ணுவையும், வியாழக்கிழமை குளிகை நேரத்தில் தட்சிணாமூர்த்தியையும், வெள்ளிக்கிழமை குளிகை நேரத்தில் மகாலட்சுமியையும், சனிக்கிழமை குளிகை நேரத்தில் ஆஞ்சநேயரையும் வழிபட்டால் நினைத்த காரியம் தடையின்றி நடக்கும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.